இன்றைக்கு நம்ம மிக முக்கியமா தெரிஞ்சு கொள்ள கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நட்சத்திரங்கள். இதுதான் இன்னைக்கு நடக்க போகுதோ அப்படின்னு போயிடுவாங்க. சோ இந்த ராசி, நட்சத்திரம், லக்னம் இந்த மூணு பத்தியுமே இன்னும் நமக்கு சரியான ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அஸ்வினி நட்சத்திரத்துக்குடான அதிதேவதை என்று சொல்லக்கூடியது சரஸ்வதி. பரணி நட்சத்திரத்துக்கு வந்து அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை. துர்க்கை மீனவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து தெய்வமாக கருதப்படுகிறார்.
Trend Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வரியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா வினம் தரும், நல்லனவெல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் சக்தி பராசக்தி. நம்ம ட்ரெண்ட் பக்தியின் மூலமாக நம்மை கடந்த ஒரு சக்தியை உணர்ந்து வாழ்வியல் ரீதியாக இறை வழிபாடை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு பதிவு மூலமாகவும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்றைக்கு உங்களுடைய வாழ்வியலை நெறிப்படுத்தக்கூடிய பக்தி ரீதியான பல விஷயங்களை உங்களுக்கு உணர்த்துவதற்காக இங்கு ஒரு சிறப்பான மனிதர் காத்திருக்கின்றார். இவர் நம்ம ட்ரெண்ட் பக்தியின் மூலமாக ஆஷாட நவராத்திரியை பற்றியும், தினம் தினம் அன்றாட வாழ்க்கையில நம்ம பக்தியை எப்படி வெளிப்படுத்தணும், பூஜை அறையை எப்படி வைத்துக் கொள்ளலாம், ஒரு நாளை எப்படி துவங்கலாம், இப்படி சில நல்ல குறிப்புகளை நமக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர். கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்திற்கு மேலான அனுபவம் மிக்க ஒரு பரம்பரை ஜோதிடர். அது மட்டும் இல்லாமல் மிகச்சிறந்த ஆன்மீக சொற்பொழிவாளர், இறை இசை பாடகர், இதற்கும் மேல பார்த்தீங்கன்னா ஜீவாத்மா பயிற்சியாளர், மிகச்சிறந்த ஒரு நபர். இந்த ட்ரெண்ட் பக்தியின் மூலமாக ஒவ்வொரு பயனுள்ள தகவல்களையும் உங்களுக்கு கொடுப்பதற்காக காத்திருக்கக்கூடிய சிவயோகி சிவசக்திமான் அவர்களை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல. ஏன்னா அருகில உட்கார்ந்து நம்ம நேயர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளை உங்ககிட்ட கேட்டு வாங்கக்கூடிய வாய்ப்பை இறைவன் எனக்கு நல்கி இருக்காரு. அந்த வகையில இன்றைக்கு நம்ம மிக முக்கியமா தெரிஞ்சு கொள்ள கூடிய ஒரு விஷயம் என்னன்னா நட்சத்திரங்கள். ஒவ்வொருத்தருமே காலையில எழுந்த உடனே கேலண்டர் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ராசியை போய் பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்ம ராசிக்கு என்ன போட்டிருக்கு அப்படின்னு பார்த்துட்டு இதுதான் இன்னைக்கு நடக்க போகுதோ அப்படின்னு போயிடுவாங்க. சோ இந்த ராசி, நட்சத்திரம், லக்னம் இந்த மூணு பத்தியுமே இன்னும் நமக்கு சரியான ஒரு அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சோ இந்த நட்சத்திரங்களினுடைய சிறப்புகளை பத்தி சொல்லி நம்ம ஆரம்பிக்கலாம்.
Trend Bakthi நேயர்களுக்கு சிவசக்திமானின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நட்சத்திரங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அவருடைய குணாதிசயங்கள், அவன் உயிருடன் இருக்கும் வரை அந்த நட்சத்திரம் தான் நின்று பேசும். நம்ம ஒரு கோயிலுக்கு போகும்போது கூட பேர் கேட்பாங்க. நம்ம பேர் சொல்லி நட்சத்திரம் சொல்லி தான் அந்த அர்ச்சனையை துவங்குவோம். நம்ம பேர் இல்லாமல் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய பேரும் நட்சத்திரமும் ராசி, அதுக்கப்புறம் தான் ராசிக்கு ராசின்னு சொல்லுவாங்க. இங்கே லக்னம் வராது. லக்னம் அது பார்க்கக்கூடியது ஜாதகம் பார்க்கும்போது தான் அந்த லக்னத்துடைய பலன் சொல்லப்படும். தெளிவாக இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் சொல்லக்கூடிய வகையிலே அந்த லக்னம் அமைந்திருக்கும். அதிலிருந்து வைத்து தான் ஒன்பது கிரகங்கள் எங்கே இருக்கிறது என்று தெரிந்து கொண்டு அதனுடைய பலாபலன், பார்வை பலன், சேர்க்கை பலன், சாண பலன், ஆதிபத்திய பலன், காரகத்துவ பலன், இப்படி பல வகைகளில் இருக்கிறது. அந்த வகையிலே தான் ஜாதகம் பார்த்து சொல்லப்படுகிறது. இப்போ இவர்கள் கேட்டதற்கு நட்சத்திரங்கள் தான் ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமாகுது. நீங்கள் உங்கள் ராசியை பார்க்குறத விட ராசியிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு எப்படி மூன்று நட்சத்திரங்கள் வரும். உதாரணத்துக்கு மேஷ ராசி எடுத்துக்கிட்டால் அதில் அஸ்வினி நான்கு பாதங்கள் வரும், பரணி நான்கு பாதங்கள் வரும், கிருத்திகை ஒரு பாதம் வரும். மொத்தம் வந்து ஒரு ராசிக்கு ஒன்பது பாதங்கள் வரும். இப்படி தான் கணக்கிடப்பட்டு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் வழி வழியாக வந்து கொண்டிருக்கிறது. அதனாலே இந்த நட்சத்திரம் தான் கரெக்டாக சொல்லப்படும். எந்த ஒரு தனி மனிதனுக்கும் அந்த நட்சத்திரத்துடைய பலன்தான் கடைசி வரை உறுதுணையாக இருக்கும். அதனால் நட்சத்திர பலன்களை தான் பார்ப்பது நல்லது என்று சொல்கிறேன்.
சரி. சோ அந்த வகையில இன்னைக்கு நட்சத்திரங்களை பத்தி இன்னும் ஆழ்ந்து தெரிஞ்சுக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஒருத்த ஒரு நட்சத்திரத்தை வச்சு ஒருத்தருடைய குணாதிசயங்களை சொல்லிட முடியுங்களா?
கண்டிப்பாக சொல்லப்படும். இப்பொழுது நீங்கள் கேட்டதற்காக அந்த அஸ்வினி முதல் ரேவதி வரை உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய குணாதிசயங்களும் நான் சொல்ல இருக்கிறேன்.
சோ இன்னைக்கு வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனித்துவமான குணாதிசயங்களை சொல்லிடலாம்.
கண்டிப்பாக சொல்ல போகிறேன்.
அப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அவர் சொல்லக்கூடிய குணாதிசயம் உங்களுக்கு பொருந்தக்கூடியதா அமைஞ்சிருக்கா அப்படின்றத நீங்க செக் பண்ணிக்கலாம். சோ நம்ம அஸ்வினியிலிருந்து ஆரம்பிச்சு ரேவதி வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கான குணாதிசயங்களை சொல்ல போறோம்.
சொல்லப்படும்,
இதை வச்சு இவங்க எதிர்காலத்துல இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத நம்மளால உறுதியா சொல்லிட முடியுங்களா ஐயா? குழந்தை குழந்தையா இருந்தா கூட.
கண்டிப்பாக முடியும். அவர்கள் பிறந்தவுடனே அந்த நட்சத்திரத்துடைய பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக அதை பயன்படுத்தக்கூடிய வகையில் தான் அமைந்துவிடும்.
ஆஹா.
அதனால் அந்த ஆரம்பம் முதல் இறப்பு வரை அந்த நட்சத்திரமுடைய பலன்கள் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கும்.
சிவயோகி சிவசக்திமான் அவர்கள் இன்றைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான குணாதிசயங்களை, தனித்துவமான குணாதிசயங்களை சொல்ல போறேன்னு சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம ஒவ்வொரு நட்சத்திரமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம். முதல் நட்சத்திரத்திலிருந்து ஆரம்பிக்கலாங்க ஐயா.
கண்டிப்பாக முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் என்று சொல்லப்படுகிறது. கேதுவுடைய அது நட்சத்திரம். நவகிரகத்திலே கேதுவுடைய நட்சத்திரமாக அஸ்வினி சொல்லப்படுகிறது. அதன் பிறகு அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்குடான அதிதேவதை என்று சொல்லக்கூடியது சரஸ்வதி. அது இல்லாமல் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏற்படக்கூடிய குணாதிசயங்களை இப்போ நான் சொல்லப் போகிறேன். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். ஏனென்றால் சரஸ்வதி தான் அந்த நட்சத்திரோட அதி தேவதை.
சரஸ்வதி தேவதை.
கண்டிப்பாக சரஸ்வதி கடாட்சம் இருக்கும். சில பேர் ஜாதகப்படி சரியாக படிக்கவில்லையானாலும் கூட அந்த அஸ்வினத்தில் பிறந்திருந்தார் அவர்களுக்கு அனுபவ கல்வி கண்டிப்பாக வந்து சேர்ந்துவிடும். படிக்கலாமே, எப்படிப்பா பேசுகிறான், எப்படி எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிறான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த அந்த மனிதன் அஸ்வினத்தில் பிறந்திருப்பார். அதனாலே கல்வியிலே தேர்ச்சி பெற்று விளங்குவார்கள். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவார்கள். மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் அது சம்மந்தப்பட்ட மருத்துவத்துறை எதுவாக இருந்தாலும் அந்த படிப்பில் அவங்க கண்டிப்பாக தேர்ச்சி பெற்று விளங்குவார்கள். இது இல்லாமல் எல்லோருடையும் நிதானமாக பழகக்கூடியவர்கள். அதுவும் இல்லாமல் தன்னைத்தானே யார், நாம் யார், நம்ம எதற்காக பிறந்தோம், இப்படிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி, ஒரு பிஹெச்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஆராய்ச்சி, தன்னைத்தானே சுய சோதனை செய்து கொள்வார்கள் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள்.
ஓ
இது இல்லாமல் அவர்களுக்கு வரக்கூடிய பலன்கள் அபரிதமாக இருக்கும். சரஸ்வதி கடாட்சம் ஒரு மனிதனுக்கு கிடைத்துவிட்டால் எல்லா வழியிலுமே அவர்கள் இவர்கள் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை எல்லாமே அவருக்கு வந்து சேர்ந்துவிடும். அவர் வாய் வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு உண்டு கண்டிப்பாக. இவர்கள் அஸ்வினத்தில் பிறந்தவர்கள் ஆன்மீகத்தில் இருந்தால் கண்டிப்பாக அருள்வாக்கிலேயோ ஜோதிடத்திலேயோ வாக்குப்பளிதம் கண்டிப்பாக ஏற்படும். ஒரு ஜோதிடருக்கு, நல்ல ஜோதிடருக்கு வாக்குப்பளிதம் முக்கியமாக சொல்லப்படுகிறது. அதன் வகையிலே இந்த அஸ்வினத்தில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி பல துறைகளிலே பிரசித்தி பெற்று வருவார்கள். ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இதில் எல்லாமே பிரசித்தி பெற்று வருவார்கள். இதனால் இந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி குணங்கள் இருக்கிறது. சரஸ்வதி கடாட்சம் சொல்லியிருக்கிறேன். இதில் அஸ்வினி தேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அஸ்வினத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேவர்கள் சொல்ல தேவர்கள் அசுரர்கள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ஆமா.
அதிலே தேவர்களிலே அஸ்வினி தேவர்கள் என்று சொல்லப்படுகிறார். அவர்கள் வந்து ஒரு காரியத்தை எந்த காரியத்திலும் செய்து முடித்து விடுவார்கள். அதனால் இவர்களும் அதே மாதிரி ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் முழு மூச்சாக இருந்து அதை செயல்படுத்தி விடுவார்கள். இவ்வாறாக இந்த அஸ்வினி நட்சத்திர பலன்கள் சொல்லப்படுகிறது.
சோ அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து படித்த மேதையாவும் இருப்பாங்க, படிக்காத மேதையாவும் இருப்பாங்க, மெடிக்கல் ஃபீல்ட்ல சூப்பரா இருப்பாங்க.
கண்டிப்பாக இருப்பார்கள்.
அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அதை நம்பி செயல்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக, ஆமாம்,
சூப்பரான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க. அடுத்து பரணி நட்சத்திரம், இதில் பிறந்தவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்கிறேன். பரணியில் பிறந்தவர் தரணியை வெல்வார், தரணியை ஆழ்வார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது அவர்கள் வந்து எதுக்காக அப்படி சொல்லப்பட்டது என்றால், அந்த பரணியில் பிறந்தவருக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரமாக சொல்லப்படுகிறது. சுக்கிரன் வந்து சஞ்சீவி மந்திரத்தை கண்டுபிடித்தவர், அசுரர்களுக்கு வன இருக்கப்பட்டவர், அப்படிப்பட்டவர், எல்லாவற்றிலுமே சிறந்து விளங்கியவர். அதனால் அசகாய சூரன் என்று சொல்வார்கள் பரணியில் பிறந்தவர்களை. அதனால இந்த பரணியில் பிறந்தவர்கள் தரணி ஆழ்வார். தரணி ஆழ்வார்கள் தன்னுடைய குடும்பமாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, ஒரு ஆளுமை திறன் அவங்களுக்கு இருக்கும். அதனால தான் பரணி சொல்லியிருக்கு. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து அதிதேவதைன்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை. துர்க்கை மீனவங்க வழிபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த சக்தி உங்களுக்கு கிடைக்கும். பரணியில் வந்து பிறந்தவங்களுக்கு வந்து நல்ல ஒரு சாந்தமான குணம் இருக்கும். இவங்க இருக்கிற இடத்த விட்ட போகிற புகுந்த வீட்டு பெண்களாக இருந்தால் புகுந்த வீட்டுக்கு போனப்போ தான் இவங்களுடைய நிர்வாகத்திறமை பளிச்சிடும். இவங்களுக்கு எல்லாமே தேடி வந்து கிடைக்கக்கூடிய அம்சமாக பரணி நட்சத்திரம் விளங்குது. அதனால இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சந்தோஷமாக இருந்து அந்த துர்க்கை வழிபாடு மேற்கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி, இவர்கள் சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால லக்ஷ்மியோட கடாட்சமும் இவங்களுக்கு இருக்குது. அதனால பொதுவாகவே இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தரணியாளுன்றது இந்த மாதிரி தான் சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் எங்கு சென்றாலுமே அதனுடைய ஆளுமை திறன் ஏற்பட்டு அங்கே அவங்களுடைய நிர்வாகத்திறமை பளிச்சிட்டு அவர்கள் அங்கே மேன்மைப்பட்டு விளங்குவார்கள் அப்படின்னு தான் இந்த பரணி நட்சத்திரம் சொல்லியிருக்கு.
அடுத்ததாக கார்த்திகை நட்சத்திரம், இந்த கிருத்திகை அப்படின்னு சொல்லுவாங்க, கார்த்திகை கிருத்திகை.
கார்த்திகை, கிருத்திகை இரண்டும் ஒன்றுதான்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயம், இவங்க கோவப்படுவாங்களா இல்ல சாந்தமானவர்களா, நட்பா இருக்கக்கூடியவங்களா, இவங்களுடைய குணாதிசயம் பத்தி சொல்லுங்களேன்.
கிருத்திகை என்று சொல்லக்கூடிய கார்த்திகை, அது கார்த்திகை என்று ஏன் என்றால் கார்த்திகை பெண்களால் அந்த முருகர் வந்து வணங்க வளர்க்கப்பட்டார்.
ம்.
அதனால அந்த கார்த்திகை வந்தது. கார்த்திகை மாதம் அதில் அதெல்லாம் கூட சொல்லப்பட்டிருக்கு. அதனால கார்த்திகைன்னு வந்தது. கிருத்திகையும் என்று சொல்லக்கூடியதான் நட்சத்திரம் என்று பார்த்தால் கிருத்திகை என்று தான் சொல்வார்கள்.
கிருத்திகை. ம்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக முன்கோபியாக இருப்பார்கள்.
ஓ.
அவர்களுடைய கோபம் குடிகொண்டே இருக்கும். அவர்களை நெருங்கவே எல்லோரும் பயப்படுவார்கள். அவர் எப்போது சாந்தமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. அப்படிப்பட்டவர்கள் இருந்தாலும் அவர்களுக்கு வந்து வெகு திறமைசாலிகள். கணக்கு வழக்கிலே புலி போல விளங்குவாங்க. கால்குலேட் பண்ணுவாங்க, நல்ல ஒரு பிளான் பண்ணுறது, இதெல்லாமே அவங்க சக்ஸஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு தொழிலையோ ஒரு உத்தியோகத்தில் இருந்தால் அவங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவாங்க. இருக்கும் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரம் கிருத்திகை.
கிருத்திகை.
முருகப்பெருமான் வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு வந்து தெய்வமாக கருதப்படுகிறார். அவர் வணங்கி வந்தால் நல்லாயிருக்கும். அது இல்லாமல் அதி தேவதை என்ற போது அக்னி, அக்னி தேவன் இருக்கார் இல்லையா, அந்த அஷ்டத்துக்கு பாலகர்கள் அக்னி வருவார். அந்த அக்னியின் தேவனும் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு உரியவர். அதனால அந்த நெருப்பு மாதிரி அவங்க ஆனந்தாலும் பெண்ணாந்தாலும் கோபமாக இருப்பாங்க. இருந்தாலும் கோபம் இருக்கும் இடத்தில் தான் குணம் இருக்கும்.
குணம் இருக்கும்.
அந்த மாதிரி மென்மையான மனம் கொண்டவர்களாகவும் இருப்பார் என்று சொல்லுவேன்.
நிச்சயமா. மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.
கடைசியாக ஒன்று சொல்லுகிறேன், இவர்கள் பழிக்கு பழி வாங்குவதிலுமே அவர்கள் சிறந்து வருவார்கள்.
இல்லாம மறுபிறவே இல்லாத ஒரு நட்சத்திரம்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக கிடையாது. மகத்தில் பிறந்த பெண்ணை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு பழமொழியும் இருக்கு. திருப்பி பழையபடி வேதாள முகமத்தில் ஏறுற மாதிரி அதே மாதிரி தான் போயிடுவாங்க.